பொருட்களுக்கே நம்ம அவ்வளோ ஒரு மதிப்பு தர்றோம் அப்படிங்கிறப்ப முதல் காதலிங்கிறது அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
போன காதலோட நினைவுகள் வரும். எங்கே போனாலும் அவ அவளா ஆயிட முடியாதுல்ல.
அந்த முதல் இதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பொருட்களுக்கே நம்ம அவ்வளோ ஒரு மதிப்பு தர்றோம் அப்படிங்கிறப்ப முதல் காதலிங்கிறது அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம
ஆனால் என்னால் இன்னும் நான் மறக்க முடியாது, நீ தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்க. இப்போ என்ன சொல்லலாம், டீனேஜ்ல சரி தாடி எதுவுமே இருக்காது.
யாரை இம்ப்ரெஸ் பண்ணணும்? சொல்லப்போனால் கண்ணாடி பார்க்குற பழக்கமே குறைஞ்சி போயிருக்கும். சிலருக்கு வந்து அந்த காதலுங்கிறது அந்த காதலியோடு இருக்கிறதான்னு கிடையாது, அவங்க நினைவுகளில் இருக்கிறதே அவங்களுக்கு அது ஒரு.
Ninety six Vijaysethupathi மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு ஏதோ பண்ணிட்டுலாம்.
மொபைலில் நிறைய எடுப்பேன். அந்த கேண்டிட் எக்ஸ்பிரஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ இப்போ என்னென்னா ஃபோட்டோ எடுக்கிறது குறைஞ்சிருச்சு. அவங்கள அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ
இப்பயும் நிறைய பசங்க மேபி அவங்க இப்போ இன்னொரு காதலில் இருந்தால் கூட அந்த பழைய காதலிக்கிட்ட இருந்து டெக்ஸ்ட் வந்தால் எங்கே இருக்க, நீ எங்கே விட்டு போனியோ அங்கேயே தான் இருக்கு. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு வசனம். சில பேர் வந்து அந்த ஒரு காதலுக்குள்ளேயே மாட்டிக்கிறவங்களும் எப்பவுமே எப்பயோ இருப்பாங்க. எவ்வளோ சொன்னாலும் அந்த ஒரு பழைய காதலியை மறக்கவே முடியாது. அந்த மூவ் ஆன் ஆகிறது தான் அவனுக்கு வந்து நடக்காத ஒரு காரியமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைரக்டராக தாண்டி ஒரு ஒரு கிரியேட்டராக இதுக்கு பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஒரு காதல் விரக்தியோ காதல் தோல்வியிலேருந்து, அது தோல்வின்னு சொல்ல முடியாது, அது எப்பவுமே நினைவுகள் இருக்கிற வரைக்கும்.
அது அது மெமரி தான். அது அது தோல்வின்னு அது அது அப்படி கிடையாது. அது ஏன்னா அது நீங்கள் அதுக்குள்ளே மாட்டினதாலாம் நீங்கள் நினச்சிட்டுலாம் இருக்க வேண்டாம்.
சரி.
அது நீங்கள் ஒரு கடந்து வந்த ஒரு ஒரு விஷயம், அது ஒரு அன்பு தானே. அந்த அன்பை வந்து நீங்கள் அவ்வளோ ஒரு வலி மிகுந்ததாலாம் நீங்கள் மாற்றிக்க தேவையில்லை. அது ஒரு நல்ல மெமரி. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களால் அவங்களுக்கோ இல்லை அவங்களால் உங்களுக்கோ ஒரு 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 நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஒரு ஒரு இனிமையான ஒரு காலம் நடந்திருக்கு. அதை அதிலே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னொன்று, உங்கள் நினைவுகளுக்குள்ளே ஒரு விஷயம் போகுது அப்படின்னாலே அது நல்ல விஷயம் அப்படின்னு. எனக்கு கெட்டதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டேலாம் இருக்க மாட்டோம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதை நம்மளை அப்படியே விட்டு போயிடும். அது நல்ல விஷயங்கிறதுனால தான் மைண்டில் இருக்க போது அதை நினச்சி நினச்சி நம்ம ஏங்குறோம். அது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கே தெரியும், நம்ம அதை அதை விட்டுட்டு போகணுன்னு இல்லை. நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது அவங்களும் அந்த நினைவுகளும் நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அது நமக்கு அது பெயின்ஃபுல்லாக இருக்காது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அடுத்த காதலி அவங்களுக்கு கிடச்சிருவாங்க. ஆனால் அந்த போன காதலியோட நினைவுகள் வரும். எங்கே போனாலும் அவ அவளா ஆயிட முடியாதுல்ல என் பக்கத்தில். இன்னும் அந்த காதலி கல்யாணம் ஆயிருந்தா நான் நிற்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தனை நிற்கிறான்னு அந்த ஃபோட்டோ, இவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், இருந்தாலும் அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது அந்த ஒரு வலி ஏற்படும்ல. அதுக்கு அதை தாண்டவே முடியாதா சார்? அது
அவசியமும் இல்லை, தாண்ட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் நீங்கள் காதலின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்க. நீங்கள் முதல்ல வாங்கின சைக்கிளோ இல்லை முதல்ல வாங்கின பைக்கோ இல்லை உங்களுக்கு நீங்கள் ஈவன் ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு கூலர்ஸாக இருக்கலாம், நீங்கள் வாங்கின வாட்ச் நீங்கள் மறக்கவே முடியாது. அந்த முதல் இதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பொருட்களுக்கே நம்ம அவ்வளோ ஒரு மதிப்பு தர்றோம் அப்படிங்கிறப்ப முதல் காதலிங்கிறது அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நமக்கு. ஏன்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற முதல் உறவு அதுவாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு கூட அமைவாங்க நமக்கு. இது மட்டும் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம். அது ஒரு ஆண் பெண் உறவு சார்ந்த ஒரு விஷயம். ஸோ அது ரொம்ப மேன்மையான ஒரு விஷயந்தான் அது. அதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வெறும் அன்பை மட்டும் வச்சு நம்ம பார்க்குறோமோ அது அது ஒரு நல்ல ஒரு நினைவாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேறு எதையாவது அதுக்குள்ளே கொண்டு வந்தீங்கனாலே அது உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான்.
கதவுகளை மூடாமல் வழி அனுப்புங்கள், காத்திருங்கள். ஒருவேளை காதல் திரும்ப வந்தால்.
காதல் திரும்பினால்
நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு கேள்வியாக கூட கேட்பாங்க. ஒருவேளை காதலி வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு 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 வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கிட்ட கால் பண்ணி பேசுகிறா, அந்த ஒரு ஹலோ வந்து மறக்க முடியாத ஒரு ஹலோவாக இருக்கும். இவன் என்ன சொல்றான்னா, நான் ஒருவேளை அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்கன்னு வைங்க, நான் கல்யாணம் ஏதோ ஒரு வகையில் கல்யாணம் ஆயிடுச்சுடா, ஆனால் என்னால் இன்னும் உன்னை மறக்க முடியாது, நீ தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்க. அந்த இடத்த எப்படி கையாளலாம்?
அப்போ வந்து என்னென்னா நம்ம ஒரு உண்மையான அன்பை தான் வெளிப்படுத்துவோம். எந்த வித எதிர்பார்ப்புமே நம்மள்கிட்ட இருக்காது. அதனால தான் அது நினைவில் தங்குது. அடுத்தடுத்து வர்றதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மேனிப்புலேஷன் இருக்கும், ஒரு ஒரு கணக்கு இருக்கும் அதுக்குள்ளே. இவங்களை லவ் பண்ணால் கல்யாணம் பண்ண முடியுமா, இவங்க ஒத்துப்பாங்களா, இப்படி நிறைய கணக்குக்குள்ளே போகும். அது இன்னும் அடுத்தடுத்து நம்ம ஒரு முப்பது வயசில் நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு கணக்கு போடுவாங்க. நம்மளும் சாஃப்ட்வேரில் இருக்கோம், இவங்களும் சாஃப்ட்வேர், நம்ம இவங்களும் டாக்டர் அவங்களும் டாக்டர், இப்படிலாம் போயிடும் அது. அதனால தான் அது அதோட வேல்யூ நமக்கு அவ்வளோ பெருசாக தெரியறதில்லை. ஏன்னா நம்ம வளர்ந்துட்டோம், அறிவு வளர்ந்துருது கொஞ்சம். அந்த அது வந்து வெறும் அன்பு சார்ந்து இருக்கிறதுனால தான் அது அவ்வளோ அழகாக இருக்குது. பட் அது இயற்கையே நமக்கு வேற ஒரு பாதையை காட்டும் போது நம்ம அதில் தான் போகணும்.
சரி சரி.
அது நம்ம அதை அதை நம்ம போட்டு வளர்ச்சி இது பண்ணக்கூடாது.
ராமோட தாடிக்கு பின்னாடி இருந்தது அவரோட காதல் தோல்வியா?
தோல்வி கிடையாது, அதான் சொல்கிறேன்.
ஆ.
காதல்
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சின்ன வயசுலயும் சரி, இல்லை அந்த டீனேஜ்லயும் சரி, தாடி எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது ஒரு பெரிய தாடி இருக்கு. அது எப்படி சொல்றது, பெருசாக என் அப்பியரன்ஸ்லாம் இனிமேல் எனக்கு கவலை இல்லை, அது காட்டுற ஒரு விஷயம் தானே. எனக்கு Ram கதாபாத்திரத்தை பார்க்கும்போது அந்த ஒரு அவன் கழுத்தில் போட்டிருக்கிற தரம் ரொம்ப பெருசாலாம் அவன் ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டான், ரொம்ப கேஷுவலாக இருக்கான். அதுக்கு காரணம் அதுதானா? இனிமேல் யார் என்ன பார்த்தா என்ன, அதுதானா?
யாரை இம்ப்ரெஸ் பண்ணணும் இனிமேல்? ராமை பொறுத்த வரைக்கும் யாரை இம்ப்ரெஸ் பண்ணணும்? சொல்லப்போனால் கண்ணாடி பார்க்குற பழக்கமே குறைஞ்சி போயிருக்கும். திடீர்னு என்றைக்கோ ஏதோ ஒரு கண்ணாடி ரிஃப்ளெக்ஷனில் பார்க்கும்போது நமக்கே அப்போ தான் மு முகத்தை தொட்டு பார்க்கணும்னு தோணும், என்ன மூஞ்சி இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். இன்னொன்று, சிலருக்கு வந்து அந்த காதலுங்கிறது அந்த காதலியோடு இருக்கிறதான்னு கிடையாது, அவங்க நினைவுகளில் இருக்கிறதே அவங்களுக்கு அது ஒரு ஒரு காதல் தான் அவங்களுக்கு. அதுதான் Ram.
ஸோ எப்பயும் மிஸ்டர் பிரேம்குமார் அப்பாச்சும் நைன்டி சிக்ஸ் Vijaysethupathi மாதிரி ஃபேமிலிலாம் ஒதுக்கிட்டு ஒரு காரில் கிளம்பி ஒரு ஒரு வாரம் எங்கன்னா சுற்றிட்டுலாம் வந்திருக்காரா? ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஏதோ பண்ணிட்டுலாம்.
ஆ அடிக்கடி அடிக்கடி அப்படி கிடையாது.
ஆ, எங்கே போவீங்க? What's your favourite spot sir?
நான் ஈவன் சென்னைக்குள்ளாரே சுற்றுறதே இருக்குல்ல அதுவே.
ஆ,
ஏன்னா நீங்கள் சென்னையோட நீங்கள் நீங்கள் ஒரு ஏர்லி மார்னிங் நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய புதுசு புதுசாக தெரியும்.
ம்.
லேட் நைட் போய் பாருங்கள், விடியறதுக்கு முன்னாடிலாம் போய் பாருங்கள், நீங்கள் பார்க்காத ஒரு சென்னையை நீங்கள் பார்க்க முடியும்.
சரி.
ஈவன் எங்கள்
ஃபோட்டோ எடுப்பீங்களா? போயிட்டு நீங்களும் எடுப்பீங்களா? இல்ல பா ஜஸ்ட் பார்க்கறதே உங்களுக்கு அது ஒரு கதை சொல்லுமா?
இப்போ எங்கிட்ட நான் கடந்த ஒரு பத்து வருஷமாக என் கையில் கேமராவே இல்லை.
சரி.
இப்போ தான் என் பொண்ணுக்கு வாங்கினதுனால இப்போ வீட்டில் ஒரு கேமரா இருக்குது.
ஆஹா.
மொபைலில் நிறைய எடுப்பேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு அந்த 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 ரா ரியல்னஸ் ஒன்று இருக்குல்ல, அவன் தெரியாமல் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கேண்டிட் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ இப்போ என்னென்னா ஃபோட்டோ எடுக்கிறது குறைஞ்சிருச்சு, அவங்கள அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ.
சரி, சரி, சரி.
அதனால் ஈவன் ஊருக்கு போனால் கூட எங்கள் ஊர்லாம் பயங்கர கிராமம், ரொம்ப இன்டீரியர் அது. அங்கெல்லாம் அப்படியே சும்மா சுற்றினோம்னா இதாக இருக்கும். இப்போ எந்த இந்த ஷூட்டிங்கே போனப்போ நிறையா இடம் சுற்றினோம். அது அது ட்ராவல் வந்து அதுக்கு இதுக்குன்னு இப்போ நிறையா நார்த்தில் நிறையா சுற்றிட்டு வந்தேன்.
Beautiful, beautiful sir.
இப்போ ஹிமாலயாஸ் ஒரு ட்ரெக்கிங் போனேன், அப்புறம் ராஜஸ்தான் கொஞ்சம் சுற்றிட்டு வந்தேன், பஞ்சாபில் கொஞ்சம் சுற்றிட்டு சுற்றிட்டே தான் இருப்பேன்.
Okay.
அது கணக்கு வழக்கே இல்லை.
சரி, சரி. இப்போ இந்த ஒரு ஆறு வருஷத்துல ஆ, எத்தனையோ பேர் உங்களை வந்து பார்த்துருப்பாங்க. நான் கேட்குற ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ், படங்கள் மேலே ஆர்வம் உள்ளவர்கள், அவங்க அதிகமாக கேட்குற கேள்வி என்னவா இருக்கு உங்ககிட்ட? பொதுவான ஒரு கேள்வி, அதிக பேர் இந்த கேள்வி தான் என்ன கேட்டாங்கன்னா என்ன கேள்வி அது?
வழக்கமான கேள்விகள் தான், ரொம்ப அது காமன் கொஸ்டின்ஸ்ன்னு சொல்ல முடியாது. என் பட் அந்த கொஸ்டின்ஸ் வச்சு பார்க்கும்போது என்னென்னா கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் பேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுச்சு.
Okay, okay.
ஒரு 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 விஷயத்தை வந்து டக்கு டக்குன்னு இதாகி போகிற அந்த அந்த ஒரு தன்மை இருக்குது. பட் அது ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு அது மாற தான் செய்யும், அது ஒன்றும் நிறுத்த முடியாது.
Okay, okay.
பட் இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயத்தில் ஊறி வர்றதுன்னு ஒன்று சொல்லுவோம்ல, அது இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
நிச்சயமா.
ஒரு கொஞ்சம் ஒரு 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 அவசியமற்ற ஒரு வேகம் இருக்கிறது கொஞ்சம் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மேபி மேபி நான் கொஞ்சம் ப பழைய ஜென்ரேஷனுங்கிறதுனால எனக்கு அது அப்படி தோணுதோ என்னமோ தெரியல.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.